படம் நல்லா இருக்கு. கொம்பு சீவி சண்முக பாண்டியன் அவருடைய படம் நல்லா இருக்கு, நல்லா வந்திருக்கு. நல்ல காமெடியோட அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நம்ம என்ன நினச்சிருப்போம்னா லைக் ஒரு மாதிரி கரடு முரடா அந்த கிராமத்து ஸ்டைலில் ரொம்ப இதுவாக எடுத்திருப்பாங்கன்னு. பட் நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா உள்ள ப்ராப்பரான பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. காமெடியை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சாங்ஸ் நல்லா வந்திருக்கு. அண்ட் அவங்க ரெண்டு பேரோட chemistry like Sarathkumar sir and Shanmuga Pandian அவங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தில் மெசேஜ் நிறைய இருக்குது. பட் அந்த கிராமத்து ஸ்டைலில் வந்து நமக்கு அந்த விவசாயத்துக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நல்லா காமிச்சிருப்பாங்க. திடீர்னு தண்ணி வந்துருச்சு அப்படின்னா அவங்களோட அந்த விவசாயம் வந்து எந்த அளவுக்கு பாதிக்குது, அதுக்கப்புறம் அவங்க என்ன எவ்வளோ இது பண்ண வேண்டியது இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து காமிக்கிறாங்க. காமெடி எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா நடுவில் முனிஷ்காந்த் அண்ணன் வந்து வராரு. பாதி படத்துக்கு அப்புறம் முனிஷ்காந்த் அண்ணன் வந்து வராரு. அவர் வரும்போது காமெடி சீக்வன்ஸ் எல்லாம் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சில ஃபைட் சீக்வன்ஸ் வந்து வைப்பாங்க. அதுக்கு நடுவில் ஒரு சில காமெடி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம் இல்லை, காமெடி ஒரு ஆக்ஷன் சீன் வரும்போது நடுவில் காமெடி. ஸோ அந்த மாதிரி வரும்போது எதிர்பார்க்காம வச்சு அந்த காமெடி சீன்ஸ் எல்லாம். மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. கரெக்டாக அந்த இன்டர்வலில் வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வெல்லில் இன்னொரு ஒரு சாங் பிளேஸ்மெண்ட் வைக்கிறாங்க. ரொம்பவும் சாங்ஸ் போட்டு திணிக்கல, கரெக்டாக எங்கெங்கே வேணுமோ அங்கங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க.
படம் சூப்பராக இருக்குண்ணா. கேப்டனோட வாரிசுன்னு இந்த படத்தில் நிரூபிச்சிட்டாரு. என்றைக்குமே எங்கள் அண்ணன் ஆக்ஷன் ஹீரோ தான். அதான் வந்து ஆக்ஷன்னா அது கேப்டன் போல தான். அந்த புருவம், அந்த கண், ஃபைட்னா தலைவர் தான். கேப்டனுக்கு அடுத்தது சில பேர் சொல்கிறாங்களா கேப்டன் மாதிரி கேப்டன் மாதிரி, உண்மையான கேப்டனோட வாரிசு எங்கள் அண்ணன் சண்முக பாண்டியன். இந்த படம் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை காணும், வெள்ளி விழா காண வாழ்த்துகிறேன். மேலே மேலே எங்கள் அண்ணன் படம் நடிக்கணும், வருஷத்துக்கு ரெண்டு படம் கொடுக்கணும். கூடிய விரைவில் கேப்டனுக்கு எப்படி தமிழ்நாடு விஜயகாந்த் ரசிகர் மன்றம் உருவாச்சோ அதே மாதிரி தமிழ்நாடு சண்முக பாண்டியன் ரசிகர் மன்றம் உருவாகணும். அதுதான் என்னோடய ஆசை. நான் சின்ன பிள்ளையிலேருந்து கேப்டனோட ரசிகன். இப்போ தலைவரோட வாரிசுக்கும் என்றைக்கும் கேப்டன் குடும்பத்துக்காக, என் பேர் கேப்டன், என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்துக்காக வாழ்வேன்.
படம் கிண்ணி மாதிரி இருக்குது. கொம்பு சீவுற மாதிரி சீவி எடுத்துருக்காரு, அந்த மாதிரி இருக்குது. அவர் எப்படி சீவிக்கிறாரோ அதே மாதிரி சீவி எடுத்துக்கிறாரு. எங்கள் கேப்டன் எப்படி சீவிக்கிறாரோ அதே மாதிரி சீவி எடுத்துக்கிறார். கொம்பு சீவுறது எப்படின்ற அர்த்தத்தை இதை எடுத்துக்காட்டாக ஆக்குறாரு. கேப்டன்ற ஒரு வார்த்தையாக வெளி வருது. வாங்க தலைவரா, வட்ட செயலாளர்.
படம் நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது படம். தலைவருடைய ச படம் நல்லா இருக்குது. நல்லா காமெடி, நல்லா ஜென்டில்மேன் எல்லாமே நல்லா ஆக்ஷன் கீஷன்லாம் நல்லா இருக்குது. படம் சூப்பராக இருக்குது. படம் நல்லா ஓடும். காமெடியா காமெடி ரொம்ப நல்லா இருக்குது. பொன்றா பொன்ராம சேரண்டாலே
நல்லா சூப்பராக இருந்தது படம். நல்லா நடிச்சிருக்காரு சண்முக பாண்டியன், நல்லா நடிச்சிருக்காரு. அடுத்த இளைய கேப்டன் அவர் தான். படம் சரத்குமார் சாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த ஹீரோயினையும் நல்லா படம் சூப்பராக நடிச்சிருக்காங்க. படம் காமெடியாக நல்லா சூப்பராக நல்லா காமெடியாக என்டர்டைன்மெண்ட்டாக போர் அடிக்காமல் படம் நல்லா போகுது சார். சூப்பராக போகுது படம்.
சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல.
படம் சூப்பராக இருக்குதுங்க. எங்கள் கேப்டன் பையன் நடித்தது சண்முக பாண்டி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு படம். கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்கு.
படம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
எங்கள் கேப்டன் பார்த்த மாதிரியே இருக்குது. அவர் நடிக்கிறாரு, இவர் தம்பி அடிச்சது. அது படம்.
எங்கள் கேப்டன் நடிச்சதுக்கு அப்புறமா இப்போ எங்கள் தம்பி நடிக்கிறாரு. அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, சுறுசுறுப்பாக போகுது படம். அந்த அந்த ஒரு இதுவாகவே இல்லை. போய் உக்காந்ததுலேருந்து அவர் வந்ததில் வந்த வரைக்கும் முடிகிற வரைக்கும் படம் சூப்பராக இருக்குது படம். எங்கள் கேப்டனுக்கு அவர் பேர் நல்ல பேராக வாங்கி கொடுத்துட்டாரு படத்தில் நடிச்சு. இன்னும் நல்லா மேலுக்கு வருவாங்க. அவங்க பெரிய தம்பியே நல்லா இருப்பார், இவரும் நல்லா, அவங்க குடும்பமுமே நல்லா இருக்கும். எங்கள் கேப்டன் கேப்டன் மாதிரியே தான் நடிக்கிறாரு.
நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படம். ஒரு ரெண்டே முக்கால் ரெண்டரை மணி நேரம் நீங்கள் வந்தீங்கன்னா ஃபேமிலியோட ஒரு ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு படமாக தான் வந்திருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். சரத்குமார் சார் இந்த படத்தில் வந்தது படத்துக்கு வந்து உண்மையாகவே கொஞ்சம் வெயிட்டேஜ் அதிகமாக இருந்தது. ஜென்ரலாகவே பொன்ராம் சார் படம் அப்படின்னாலே இந்த ரெண்டு காம்போ வரும், டியூயோ. நீங்கள் அது வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி இது முன்னாடி வந்த எல்லா படமும் அப்படி தான் இருக்குது, அப்படி தான் இந்த படமும் இருக்குது. காமெடி வந்து நான் யோசித்தேன், என்னடா சூரி இல்லை, என்ன பண்ண போகிறாங்க, ஒன்றுமே இல்லை எப்படின்னா காளி வெங்கட்டு, ஜார்ஜ் மரியான், குறிப்பாக அந்த மகாராஜா படத்தில் போலீஸ்னு ஒரு கேரக்டர் வருவார் பாருங்க, சந்தானம் படத்தில் ஏ ஒன்ல கூட வருவார். அவர் காமெடி படம் ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. செகண்ட் ஹாஃபில் முனிஷ்காந்த் வந்து ஒரு ஜாலியான ஒரு படம். சில மெசேஜ் அங்கங்கே சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கு, வந்து பார்க்கலாம் நீங்கள். மியூசிக் யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இன்னொரு ஹீரோ அப்படிதான் சொல்லணும். ரொம்ப நான் நான் வந்து ஒரு யுவன் சாரோட ஒரு பெரிய ஃபேனு. எனக்கு அவர்கிட்ட பிடிச்சது என்னென்னா, இவ்வளோ பெரிய ஒரு உச்சத்துக்கு போன ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் A R Rahman sir level, Raja sir level. ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படங்களுக்கும் வந்து மியூசிக் பண்ணுறாரு பார்த்தீங்களா. அதுதான் யுவன். யுவன் இன்னைக்கு ஏன் யுவனை கொண்டாடுறோன்னா அதுதான் ஒரு மியூசிக் அப்படி ஒரு குவாலிட்டி, குவான்டிட்டி குவாலிட்டி ரெண்டுமே இருக்குது மியூசிக்கில். நல்ல ஒரு படமாக வந்திருக்கு. ஸோ ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், மெயின் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
படம் வெற்றி படமாக வந்திருக்கு. வாழ்த்துக்கள், மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள்.
எல்லாமே நல்லா இருக்குப்பா, எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்கு. மியூசிக் சூப்பராக இருக்குது, அருமையாக நடிச்சிருக்கிறார். நல்லா இருக்கு படம், ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மியூசிக் சூப்பராக இருக்கு, மியூசிக் அருமையாக இருக்கு.
காமெடி சூப்பர், கொம்பு சீவி விட்டாச்சு தலைவனை, சூப்பராக வருவார்.
நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு படம், நல்லா இருக்கு. காமெடி காமெடி ஃபைட்டு எல்லாம் நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு.
ரொம்ப வருஷத்துக்கு நல்லா இருக்கு படம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நல்ல படம் பார்த்துருக்கேன். நீ தான்
படம் நல்லா இருக்கு சார்.
பார்க்கலாம் பார்க்கலாம் படம் பார்க்கலாம்.
நல்லா அருமையாக இருக்குது, மிகப்பெரிய வெற்றி படம்.
எல்லாமே சூப்பர் சார், படம் சூப்பர் சார், பார்க்கலாம். மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு சார். பொன்ராமோட இது நல்லா இருக்கு, வருத்தப்பட பாலியர் சங்கம் மாதிரி நல்லா இருக்கு படம். கட்டாயமாக வெற்றி வெற்றி படம் இது, வெற்றி படம்.
வெற்றி செம்மையாக இருக்கு படம், படம் சூப்பர்,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்ல படம், நல்லா இருக்குங்க. ஆ நல்லா இருக்கு சார், நிஜமாவே நல்லா படம்.
சூப்பர் சூப்பர், செம்ம கேப்டன் மாதிரியே.
சண்முகண்டி சார் நல்லா நடிச்சிருந்தார். அவரோட நடிப்பு நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, டான்ஸ் ஓரளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு.
ஆ ஓகே.
படம் சூப்பர்.
நல்லா இருக்குண்ணா, சிறப்பாக இருக்குது.
நல்லா இருக்கு, காமெடியாகவும் இருக்குது, ஆக்ஷனாகவும் இருக்குது, சென்டிமெண்ட்டாகவும் இருக்குது. நல்லா இருக்கு, கதை நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, ஸ்டோரி நல்லா இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது படம். நல்லா சூப்பராக வரும். எல்லாமே நல்லா அருமையாக இருக்கு. நல்லா பெரிய பெரிய பாப்புலரான டே எல்லா நடிகர்லாம் நடிச்சிருக்காங்க. படம் இன்னும் நல்லா ஓடும். படம் நல்லா இருக்குது, அருமையாக வந்திருக்கு, சூப்பர். அவருக்கு சொல்லவா வேணும், ஓகேங்களா? அவரோட ஆக்டிங்லாம் செம்மையாக இருக்குது. அதே மாதிரி அவர் கூட சேர்ந்து ஒரு நடிச்சு இன்னும் மாசாக இருக்குது, இன்னும் நல்லா வரும்.
படம் பக்காவாக இருக்குது, நூறு நாள் ஓடும் கண்டிப்பாக, தாறுமாறாக இருக்குது.
படம் சூப்பராக இருக்குண்ணா, நல்லா
படம் சூப்பராக இருக்கு,
சூப்பராக இருக்குது படம், அருமையாக இருக்குது. தலைவர் நல்லா வருவார். ஆ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. கேப்டன் பார்த்த மாதிரி கேப்டன் பார்த்த மாதிரி தான் அவர் கண்ணு கண்ணுலாம் அதே மாதிரி தான் இருக்கும்.